இன்றைக்கி நாம் ரிஷபம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான ஜூலை மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் இந்த மிதுன லக்கணத்தில் திருவோணம் நட்சத்திரம், அதாவது பெருமாளுடைய நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறத நாம் துல்லியமாக பார்க்கணும். அப்போ தான் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நோக்கம், குறிக்கோள் இதெல்லாம் நிறைவேறுமா அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அதாவது கிரகங்களுடைய ராஜா சூரியன் மிதுனம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி அவர் கடக ராசிக்கு போக போகிறாரு. செவ்வாய் பகவான் சிம்மம் ராசியில் இருக்கார். புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி வக்ரகதியாகி மிதுனம் ராசிக்கு வராரு. புதனுடைய வக்ரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதோட சுக்கிர பகவான் ரிஷபம் ராசியில் ஆட்சியில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி மிதுனம் ராசிக்கு போயிட்டு குருவோட இணைகிறாரு. தேவகுருவும் அசுபகுருவும் ஒன்றாக பயணிக்க போகிறாங்க. குரு பகவான் மிதுனத்திலையும் சனி பகவான் மீனத்திலையும் ராகு கும்பம் ராசியிலையும் கேது சிம்மம் ராசிலையும் இருக்காங்க.
இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரகநிலைகள். உங்களுக்கு என்னென்ன சாதகமான பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரிஷபம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் வாழ்க்கை வந்துட்டு இப்போ தான் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றும் நல்லது நடக்கிற மாதிரியே தெரிலையே அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன் நடக்கலை? நமக்கு ஜோசியர் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நல்லா இருக்கும், நல்லா இருக்க மாட்டேங்குது. ஆனால் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நடக்க மாட்டேங்குது. இங்கே கெட்டது ஃபுல்லாக நடக்குது, நல்லது எதுவுமே நடக்க நடக்கிற மாதிரியே தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு தனக்குத்தானே ஒரு குழப்பத்தை உண்டாக்கிக்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டில் பதினோராவது வீட்டில் சனி பகவான் இருக்கார். தனம் வீட்டில் இரண்டாவது வீடு, அதாவது லாபத்தில் சனி, தனத்தில் குரு, இந்த ரெண்டு கிரகமுமே சூப்பராக தானே இருக்குது. ஒன்றும் நல்லது நடக்கலையே, பத்தில் வேற ராகு இருக்கார், இத்தனையும் சேர்ந்து நம்ம நல்லதொரு வசதி வாய்ப்போடு இருக்கணுமே, ஆனால் நமக்கு திடீர் திடீர்னு கடன் தானே வருது, கடனை அடைக்க முடியலையே, அடகு வச்ச நகையை மீட்க முடியலையே, போதாத குத்தத்துக்கு அப்பப்போ வைத்திய செலவு வருது, என்ன இது ரிஷபம் ராசியில் பிறந்தது ஒரு பாவமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் உங்ககிட்ட இருக்கும். ஆனால் இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது அப்படி கடந்து போகாது. இந்த மாதத்தை உண்மையிலேயே நீங்கள் இந்த மாதத்தை மறக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு நல்லதொரு நிகழ்ச்சிகள், நல்லதொரு சம்பவங்கள், நல்லதொரு வருமானம், வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, இது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு இந்த ஒரு ஜூலை மாதத்தை சொல்லலாம். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கும்போது ராசிதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த ஒரு மாதத்தில் ராசிதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் சொந்த ராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்க போகிறாரு. அதாவது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ரிஷபம் ராசியிலேயே ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. அப்போது இந்த மற்ற கிரகங்களுடைய சாதகம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே தூண்டி விடுவார். அப்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக சுக்கிரன் அப்படின்னாலே பால், அதை வந்துட்டு நாம் கலைத்துறை, இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அப்போது ஆடு மாடு வளர்க்குறவங்க, விவசாயம் பார்க்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே சூழல் அப்படிங்கிறது ரொம்ப சாதகமாக இருக்கும். இல்லை அதே மாதிரி பட்டி பெருகும், கால்நடை விருத்திங்கிறது உண்டாகும். பத்து ரூபாய்க்கு ஆடு மாடு இது வச்சு பத்து ரூபா சம்பாதிக்கலாம், விவசாயம் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி உடல் பிணி அப்படிங்கிறது உங்களை விட்டு நீங்கும். இது ஒரு பெரியது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். காசு பணம் பத்து ரூபா இல்லைனாலும் பரவாயில்ல, உடம்புல தெம்பு இருந்ததுன்னா எப்படியாவது உழைச்சி பொழைச்சிக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளுங்க, ரொம்ப பொறுப்பான ஒரு ஆளுங்க ரிஷபம் ராசிக்காரர்கள் வந்துட்டு. நல்ல முதலாளிகளா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை. ஆனால் நல்லது ஒரு தொழிலாளிகளா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள், ஒரு வேலையை கொடுத்தோம் அப்படின்னா அதை செய்யக்கூடிய நபர்கள், முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பொறுப்பான ஆட்கள். உங்களுக்கு நீங்களே உழைச்சிக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம். நிறைய காசு பணம் அப்படிங்கிறது பொருளும் நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது ஏற்படும். கடன்கண்ணி எல்லாம் ஓரளவுக்கு அடைக்கலாம். இந்த மாதம் சம்பாதிச்ச மாதிரி இன்னொரு ஒரு வருஷத்தை ஓட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கடனையும் அடைச்சி போடுவோம்ப்பா, நிம்மதியாக இருப்போம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லதொரு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்தோட முடிவில் பத்து ரூபா மிச்சம் வச்சுருக்கேன் நான், இந்த மாதத்தில் பத்து ரூபா கடன் அடைச்சேன், பத்து ரூபா மிச்சம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். குறிப்பாக கலைத்துறையை சார்ந்தவர்கள் பெரியதொரு வாய்ப்புகளை அடையக்கூடிய ஒரு அம்சம். ரொம்ப நாளாக ஒரு வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கேன், திறமை இல்லாதவங்களாம் முன்னுக்கு வந்துட்டாங்க, எனக்கு அப்படி தெரியும் இப்படி தெரியும், எனக்கு திறமைக்கு ஒரு வாய்ப்பு கிடை கொடு கடவுளே, வேறு எதுவுமே நான் உன்கிட்ட கேட்கல, எனக்கு வாய்ப்பு மட்டும் வாங்கி கொடு, என்னை நிரூபிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே நல்லது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். படித்து முடிச்சுட்டேன், நிறைய கம்பெனி ஏறி இறங்குறேன், ஒன்றும் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லதொரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் ரிஷபம் ராசிக்காரர்கள் இப்போ இவ்வளோ சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதம், மனநிறைவோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூலை மாதத்தை சொல்லலாம். மற்றபடி சூரியன் மிதுனம் ராசியில் இருக்கார். பதினேழு தேதி வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் குருவோடு சேர்ந்து அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. இது ஒரு ரொம்ப சிறந்தது ஒரு யோகம், குரு ராஜ யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அது ரெண்டில் கிடைக்கிது அப்படிங்கும்போது சுக்கிரனும் சாதகமாக இருக்கார் அப்படிங்கும்போது அரசு வழி முயற்சிகளை தொடருங்க. ஒரு அரசு வேலைக்காக இருக்கலாம், இல்லை ஒரு வம்பு வழக்குகள் இல்லை தீர்த்து வைக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை ஒரு நிலபுலம் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம், பாகப்பிரிவினை செய்கிறதா இருக்கலாம், ஒரு காப்பீடு நிறுவனத்துலேருந்து வர வேண்டிய தொகையை வசூல் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை உங்கள் மேலே தொடரப்பட்ட ஒரு வழக்குகளில் இருந்து வெளியில் வரதா இருக்கலாம், ஒரு ஒரு வீடு கட்டுற மானியம் கீனியம் ஏதாவது கேட்குறதாக இருக்கலாம், ஒரு விவசாயத்துக்கு மானியம் கேட்குறதா இருக்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்தையுமே இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. டக்கு டக்கு டக்குன்னு நிறைவேறும். அதே மாதிரி அரசாங்கம் எங்கெங்கே திட்டங்கள் இருக்குது, எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி ஓடுனீங்க அப்படின்னா ஜெயிக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் ஒரு போட்டித் தேர்வு வருது அப்படின்னா எழுதி பார்த்துடலாம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் கேது இந்த ரெண்டு பேரும் சிம்மம் ராசியில் இருக்காங்க. இந்த செவ்வாய் கேது கூட்டணி அப்படிங்கிறது ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால தாயார் வழி உறவுகள்கிட்ட கவனமாக இருந்துக்கணும். தாய் மாமனாக இருக்கலாம், இல்லை தாயோட பிறந்த சகோதரியாக இருக்கலாம், பெரியம்மா சின்னம்மாவாக இருக்கலாம். அவங்க வகையில் மனக்கசப்பு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர்கள் வழியில் விருந்து விசேஷம் சுப நிகழ்ச்சிகள் துக்க நிகழ்ச்சிகள் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா போனோமா நம்ம கடமையை செஞ்சோமா வந்தோமான்னு இருக்கணும். தேவையில்லாமல் எதையாவது பேசிக்கிட்டு ஒன்று கிடக்க ஒன்று சண்டை வளர்த்துக்கிட்டு கிடந்தோம் அப்படின்னா உறவு விட்டு போயிடும். அதில் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். தாய் வழி சொந்தங்கள்கிட்ட கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேண்டாம். பெருசாக நாம் தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்த்துறது அப்படிங்கிறது தான் நல்லது. மற்றபடி இந்த புதன் பகவான் இந்த மாத தொடக்கத்தில் கடகம் ராசியில் இருக்கார். ராசிக்கு மூன்றாவது வீட்டில் இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிறது தான் பதினேழு தேதி வரைக்கும் அவரும் நல்லதொரு காசு பணத்தை கொடுப்பார்.
அதன் பிறகு அவர் வக்ரமாகி அவரோட சொந்த ராசியான மிதுனம் ராசிக்கே வந்து ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. ராசிக்கு ரெண்டாவது வீடு வக்ரத்தில் வந்தாலும் கூட கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம் வக்ரம் அடைகிற அப்படிங்கிற வகையில் உங்களுக்கு அங்கேயும் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ சனி பகவான் அள்ளி கொடுப்பாரு, நீங்கள் கவலையே பட வேண்டாம். கஷ்டம் வருது நஷ்டம் வருது அப்படின்னா சனி லாப வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோதித்து தான் பார்ப்பார். நம்ம கொடுக்குற சோதனையில் நம்ம கொஞ்சம் கர்ம வினை அப்படிங்கிறத தவறாமல் இருக்கானா, பண கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம், குறுக்கோள் ஏதாவது சம்பாதிக்க முயற்சி செய்கிறானா, இதெல்லாம் சோதித்து பார்ப்பார். நேர்மை தவறாமல் இருக்கிறவர்களுக்கு சனி பகவான் வாழ்க்கையினுடைய உச்சத்தை காட்டிட்டு போவார் லாப வீட்டில் இருக்கும்போது. அதனால் எப்பேற்பட்ட ஒரு சூழல் வந்தாலும் சரி, அள்ளி திங்கிறத க க எப்படி சொல்கிறது, மூணு வேளை சாப்பிட்றது ரெண்டு வேளை சாப்பிட்டாலும் சரி கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் குறுக்கு வழியில் யோசிக்காமல் உழைப்பை நம்பி நம்மளுடைய வேலையை செய்வோம், கடமையை செய்கிறோம். பலன் அப்படிங்கிறது வருது வரல அப்படிங்கிறத சொல்லிட்டு பாரத்தை தூக்கி சனி பகவான் மேலேயே போட்டுட்டு உங்கள் வேலையை தொடர்ச்சியாக பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையினுடைய உச்சம் அப்படிங்கிறத சனி பகவான் உங்களுக்கு காட்டுவார். அதோட முக்கியமான விஷயம், பத்தில் ஒரு பாவி இருக்கணும். ராகு குரு பார்க்க புனிதப்பட்டு அங்கே இருக்கார் அப்படிங்கிறதுனாலையும் இன்னும் உங்களை உயரத்துக்கு கொண்டு போவார், உச்சாணி கும்பல கொண்டு போயிட்டு உங்களை உட்கார வைப்பார். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது கிடையாது. தொழில் புதுசாக தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு மாதத்தில் தொடங்குங்க. புதிய தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு உச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நல்லதொரு மாதம், வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மாதமாக இருக்கும் இந்த ஜூலை மாதம் இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.